ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல்லைங்க ஒரு சூப்பரான சாக்லேட் கேக் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுவும் குக் ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே செய்ய போகிறோங்க. என்னோட கேக்கோட அவுட்லுக் இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி செஞ்சுட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதை மூணு முட்டையை வச்சு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். விஸ்க் வச்சுட்டு உங்ககிட்ட பிளெண்டர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை இல்லை அப்படின்னா விஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நுர வர அடிச்சு கலக்கிடுங்க. இது ஒரு நூறு மில்லி பால் இருக்குங்க. ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி நுர வர அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து கேக் சாஃப்ட்னஸ்க்காக நான் அதே கப்பில் ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பீட் பண்ணிடலாம். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க கொஞ்சமாக. இந்த கப்பில் ஒரு கால் cup oil, unflavoured oil, sunflower oil அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பட்டர் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பீட் ஆகணும். இப்போ வந்து இது பவுடர் சுகர். நான் இந்த கப்பில் தான் மாவு எடுக்க போகிறேன். ஸோ இந்த கப்பில் வந்து முக்கால் கப் பவுடர் சுகர் ஆட் பண்ணுறேன். அதை நல்லா அடித்து கலக்கிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே கப்பில் நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த விஸ்க் எடுத்து அப்படி ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் இந்த மை மைதா மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா மாவு. இதே கப்பில் கால் கப்பு ஒரு அஞ்சு டீஸ்பூன் இருக்குங்க கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாக்லேட் கேக் பண்ண போகிறோம். ஸோ கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த சல்லடை வச்சு சளிச்சிடலாங்க. நல்லா சளிச்சாச்சு. இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா ரெண்டு ஆட் பண்ண போகிறோம். பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாங்க வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணோம். எங்களோட வெனிலா எசன்ஸ் இல்லை, பைனாப்பிள் எசன்ஸ் தான் இருந்துச்சு. அதில் ஒரு மூடி ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி விட்டுறலாம். நம்மளுக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப கட் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு பேட்டர் சூ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம குக்கரில் இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். கேஸ்கெட் வெயிட் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு five minutes pre pre heat பண்ணி எடுத்துக்கோங்க. அண்டு இந்த மாதிரி ஒரு வெசல் எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட கேக் டின் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஒரு வெசல் எடுத்துட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மைதா மாவுலேயே வந்துங்க ஃபுல்லாக லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அப்படியே டேப் பண்ணி விட்டுருங்க, சுற்றியும் ஒட்டாமல் வரக்காக. இல்லை உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் இல்லாதவங்களுக்காக நான் அந்த காட்டுறேன். இப்போ அந்த பேட்டரை திருப்பி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிங்க நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் டேப் டேப் பண்ணி விட்டுக்கோங்க, ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல். இப்போ இதை எடுத்துட்டு இந்த குக்கரில் வச்சுக்கிறோம். ஒரு ஸ்டாண்ட் போட்டு உள்ளே வச்சுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட்டு அண்ட் கேஸ்கட் ரெண்டுமே போட வேண்டாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஒன் ஒன் ஹவருங்க. எனக்கு ஒரு ஒன்னே கால் மணி நேரமே ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கத்தி விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக்கு பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நாம் க்ரீம் தயார் பண்ணிக்கலாம். நான் whipping cream, chocolate whipping cream sorry chocolate whipping powder எடுத்திருக்கேன். இதில் வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணி நல்லா விஸ்க் வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணி நல்லா அடிச்சு விட்டு கலக்குனீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு சாக்லேட் க்ரீம் மேக் ஆயிரும். உங்ககிட்ட விப்பிங் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாக்லேட்ஸ், டைரி மில்க் இந்த மாதிரி சாக்லேட்ஸை டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் க்ரீம் ரெடி ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து லைட்டாக சூடாறினோடனே அந்த ஓரங்களை எடுத்து விட்டுட்டு தலையெல்லாம் கவிழ்த்தினேன் ஒரு தட்டில். நம்மளுக்கு சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த மேலே ஒயிட்டாக இருக்கிறது வந்து நம்ம இந்த மைதா போட்டோம் இல்லைங்க ஒட்டாமல் வர்றதுக்கு, அதுதான், வேற எதுவும் கிடையாது. இப்போ வந்து நான் அதை மூணு ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த க்ரீம் அதில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். சாக்லேட் க்ரீமை ஒவ்வொரு லேயராக வச்சு வச்சு நம்ம அந்த க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்த லேயரை வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதே மாதிரி நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணியாச்சு. இப்போ அடுத்த லேயரையும் வச்சாச்சுங்க. ஃபுல்லாக இருக்கிற க்ரீமை க்ரீமை ஃபுல்லாக அதில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. செம டேஸ்டியான ஒரு சாக்லேட் கேக் நம்மளுக்கு குக்கர்லேயே வந்து ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்பான்ச்சியாக நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. உங்களுக்கு டேக் கேக் டின் கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேயும் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த வெசலை விட கேக் டின் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போ நாம் கேக்கை பீஸ் போட போகிறோம். எவ்வளோ சாஃப்டாக கத்தி இறங்குது பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்டான நம்மளுக்கு சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி புது புது ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தென்றல் விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். பாய்.